மன்னார்குடி வட்டத்திற்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சுமார் 5000 ஏக்கர் கோடை நெற்பயிர்களில் 3000 ஏக்கர் வரை நெற்பயிர்கள் அண்மை தொடர் மழையினால் முற்றாக பாதிப்பு அடைந்து முளைத்து வருவதால் விவசாயிகள் கடும் பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். காவிரி டெல்டா பாசன மாவட்டங்களின் கடைமடை மாவட்டமான திருவாரூர் மாவட்டம் முற்றிலும் விவசாயத்தை சார்ந்த மாவட்டம். கடந்த பருவத்தில் குறுவை மற்றும் சம்பா சாகுபடி பணிகள் இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்டதால் விவசாயிகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியதோடு கடன் பெற்று சாகுபடி பணிகளை மேற்கொண்ட விவசாயிகள் கடனை திரும்ப செலுத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. இத்தகைய சூழலில் மன்னார்குடி வட்டத்திற்குட்பட்ட மூவாநல்லூர், பருத்திக்கோட்டை, மேலவாசல், எம்பேத்தி முதலான பல்வேறு கிராமங்களில் ஆழ்குழாய் பாசன வசதியுடைய விவசாயிகள் சுமார் 5000 ஏக்கருக்கு மேல் கோடை பருவ நெல் சாகுபடி பணியில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வந்தனர். கடந்த ஏப்ரல் மாதம் மாவட்டத்தில் 105 டிகிரியை தாண்டி வெயிலில் பதிவாகி வந்த நிலையில் கோடை நெற்பயிர்கள் காய்ந்து கருகத் தொடங்கின. இந்த நிலையில் விவசாயிகள் பயிரை காப்பாற்றிட வீட்டில் உள்ள பொருட்களை அடமானம் வைத்தும் கடன் வாங்கியும் தண்ணீரை விலைக்கு வாங்கி பயிரை காப்பாற்றும் முயற்சியில் போராடி வந்தனர். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக இவ்வாண்டு கோடை மழையானது கடந்த ஒரு வார காலமாக தொடர்ச்சியாக பெய்து வந்ததோடு குறிப்பாக மன்னார்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த வாரம் ஒரே நாளில் 13 சென்டிமீட்டருக்கு மேல் மழை வெளுத்து வாங்கியது. இந்நிலையில் மூவாநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கோடை நெல் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சுமார் 3000 ஏக்கர் பரப்பளவிலான வயல்வெளிகளில் மழைநீர் சூழ்ந்தன. ஒரு சில வாரங்களில் அறுவடை செய்யப்பட வேண்டிய இத்தகைய நெற்பயிர்கள் வயல்வெளியில் தலை சாய்ந்த நிலையில் தேங்கிய மழைநீர் வடிய வாய்ப்பில்லாத காரணத்தால் நெற்பயிர்கள் முளைத்து முற்றாக விவசாயிகளுக்கு சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக இம்மாவட்ட விவசாயிகள் இயற்கை சீற்றங்களால் சாகுபடி பணிகள் பாதிக்கப்பட்டு வாங்கிய கடனை திருப்ப செலுத்த முடியாத சூழலில் தற்போது பெய்து வரும் கோடை மழையானது விவசாயிகளை தற்கொலை முயற்சியின் விளிம்பில் கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. விவசாயிகளின் இத்தகைய நிலை குறித்து மத்திய மாநில அரசுகள் உரிய ஆய்வு செய்து போர்க்கால அடிப்படையில் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க முன் வர வேண்டும் எனவும், குறிப்பாக குறுவை மற்றும் சம்பா நெற்பயிர் சாகுபடிக்கு அரசு காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்ததை போன்று கோடை பருவ சாகுபடிக்கும் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளை பாதுகாப்பதோடு மட்டுமின்றி நாட்டின் உணவு உற்பத்தி பெருக்கத்திற்கும் வழிவகை செய்ய வேண்டும் என்பதே விவசாயிகள் அரசுக்கு வைக்கும் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
மோட்டர் போடுவோம், தண்ணி பிடிச்சிக்குமா?
சரி வாங்க, உட்காருங்க. அது லைட்டாக ஒரு பேனிங் மட்டும் பட்டுன்னு சரி, அப்படியே அப்படியே திருப்பு திருப்பு, அப்படியே அதே இது ஹைட்லேயே திருப்பு.
கீழே உள்ள அப்படியே அவிஞ்சிடும். காற்றோட்டம் இல்லைன்னா.